Udalnalamum Parigaramum.
ஒரு மனிதனுக்கு கால் பிளாடர் ஸ்டோன், கல் ஈரலில் ஸ்டோன் இருக்குது, அதில் வந்துட்டால் கால் பிளாடரை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டருங்க. இது ஏன் வருது அது மாத்திரம் நான் சொல்கிறேன். அதை ரிமூவ் பண்ணுறீங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். இது வராமல் தடுக்கிறது எப்படி அதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மனிதனுக்கு தூக்கம் சரியாக இல்லை என்றால், சில குழந்தைகள் அதிகமாக படிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது சரியான நேரத்தில் ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டு நைட் 2 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் படிக்கிறாங்க. அவங்களுக்கு நைட் ஓவர் தண்ணி அடிச்சிட்டு ஹோட்டலில் கலாட்டா பண்ணுற பசங்களுக்கு மேற்கு திசையும் தெற்கு திசையும் அதிகமாக காலியாக இருந்து அதில் வந்து source of water, water tank இதெல்லாம் இருக்கிறவங்க, வாட்டர் டேங்க் இந்த கிரவுண்டு கிணறு இருக்கிற வீட்டில் கால் பிளடர் ஸ்டோன் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்து, சுக்கிரனுடன் புதன் சூரியன் இருந்தால், புதன் சூரியன் இன்னும் சந்திரனும் இருந்தால், அல்லது புதன் சுக்கிரன் சந்திரன் இருந்தால் இவர்களுக்கு 100% கால் பிளடர் ரிமூவ் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும். இந்த காம்பினேஷன் ரெண்டாவது வீட்லேயோ ஐந்தாவது வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் நடக்கும். அஞ்சாவது வீட்டில் சில ஜாதகத்துக்கு உச்ச குரு இருக்கும் பொழுது அதுக்கு அர்த்த வீட்டில் ஆறாம் பாவத்தில் சூரியன் சந்திரன் புதன் இருந்தால், சூரியன் சந்திரன் புதன் இருந்தால், சுக்கிரனும் இருந்தால் இவர்களுக்கும் கால் பிளடர் ரிமூவ் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். கால் பிளடரில் கல் வர்றதோ அதை ரிமூவ் பண்ணுறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். இதில் ஒரு முக்கியமான பாகம் சொல்கிறேங்க, சூரியன் புதன் சந்திரன் சுக்கிரன் இது சரியான இடத்தில் இல்லை என்றால் இவர்களுக்கு கால் பிளடர் ஸ்டோன் வர்றதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் 10ஆம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால், அதுவும் பெண் ஜாதகத்தில் அந்த செவ்வாயுடைய 8வது பார்வை 5வது பாவத்துக்கு இருக்கின்றது. அந்த 5வது பாவத்தில் புதன் சுக்கிரன் சந்திரன், சுக்கிரன் சந்திரன் புதன் இருந்தால் இவர்களுக்கு கால் பிளடர் ஸ்டோன் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. என்ன செய்ய வேண்டும்? மேற்கு திசையும் தெற்கு திசையும் காலியாக இருக்கக்கூடாது. இருந்தாலும் அங்கே கிணறு, போரிங், செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது. வீட்டில் படுக்கும் பொழுது தெற்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். பகவான் சிவநாம ஜபம் நமசிவாய் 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 மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பகவான் சிவனுக்கு தண்ணீரை விட வேண்டும். தினமும் அபிஷேகம் செய்ய வேண்டும் பகவானுக்கு. உணவில் ரொம்ப ஸ்பைசியான சாப்பாடை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி செய்தால் இந்த கால் பிளடர் ஸ்டோன் வர்றதுக்கு முன்னே தடுக்கலாம். யார் ஜாதகத்தில் இந்த தோஷங்கள் இருக்கோ அவங்க இதெல்லாம் பரிகாரம் செய்தால் நீங்கள் தன்னுடைய கால் பிளடர் ஸ்டோனுடைய பிரச்சனையிலிருந்து தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.